S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சூப்பரான ஒரு காங்கேயம் நாட்டு மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நாட்டு மாடு விற்பனை பதிவு போகிறதுல நமக்கு அவ்வளோ ஹாப்பி. நல்ல சூப்பரான ஒரு காங்கேயம் நாட்டின மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் முழுவதுமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து காங்கேயம் நாட்டு மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணம், அற்புதமான தலடி, நல்ல ஒரு கொம்பு சீரு. முக்கியமான விஷயம் இந்த மாட்டோட குணாதிசயங்க. சும்மா குழந்த மாதிரி நிற்குன்றாங்க. பொதுவாகவே காங்கேயம் மாடுலாம் ஒரு சில மாடுகள் கறவைக்கு கால் அணைக்கணும். அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவுமே கிடையாதுங்க. மாடு குணத்துல தங்கம் அப்படின்றாரு. அவ்வளோ ஒரு அழகான முகலட்சணங்க. சூப்பரான தலையடி, நல்ல கொம்பு சீர்ல நல்ல அற்புதமான மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல திமிலேத்தமான மாடு, நல்ல உடலமைப்போடு இருக்கு. சும்மா நச்சுன்னு இருக்கு. நல்லா வண்டி மாட்டுக்கு ஈக்குவலா இருக்குங்க இந்த மாட்டை பொறுத்த அளவுல. அற்புதமான நிறத்துல இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்லா சிவப்பு நிறத்துல ஒரு நல்ல கலர் பேட்சில் வரக்கூடிய மாடு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அடுத்த முறையூர் எனும் கிராமத்துல இருந்து இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. ஆக்சுவலா வந்து இவர் வியாபாரம்லாம் கிடையாது, விவசாயி தான். நேரடியா விவசாயி கிட்ட இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. சரி, இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு நாளைக்கு மூணு மூணு ஆறு லிட்டர் கறவை தலைச்சனுக்கே கறந்த மாடு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாடு வந்து சினைத்தன்மையை பொறுத்த அளவுல ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணினா ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும். விவசாயி வீட்டு மாடு தான். முன்ன பின்ன ஒரு ஆயிரம் ஐநூறு கூட்டி குறைச்சு கூட தாராளமா எடுத்துக்கலாம். இடைத்தரகர் யாரும் கிடையாது. அதே மாதிரி வியாபாரி மாடும் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, ஏட்டு மில்க்குக்கும் பயன்படுத்திக்கலாம். சத்தான பால் குடிக்கணும், மாடு நல்ல குணத்துல இருக்கணும், காங்கேயம் ஒரிஜினல் மாடா பாக்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அளிக்கும். நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். கழிப்பு சுதிலாம் எதுவுமே கிடையாது. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கும் ஆறு லிட்டர் கறவை தாராளமாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முக்கியமாக மாட்டோட குணத்துக்கே நீங்கள் இந்த மாட்டை தேர்வு பண்ணலாங்க. விருப்பமுள்ள நபர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். விவசாயி வீட்டு மாடு தான், நம்பி எடுக்கலாங்க. நன்றி.